அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வ அலா ஆலின் ஹிஸ்பில்லாஹ்.
ஒரு முறை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தஆலாவிடத்தில், யா அல்லாஹ், சுவர்க்கத்தில் என்னோடு இருக்கக்கூடிய, சுவர்க்கத்தில் என்னுடைய நண்பராக இருக்கக்கூடிய நபர் யார் என கேட்கிறார்கள். அதற்கு அல்லாஹு தஆலா, மூசாவே, என்ன இடத்தில் கசாப்பு கடை வைத்திருக்கும் நபர்தான் சுவர்க்கத்தில் உம்மோடு நண்பராக இருப்பார் எனச் சொல்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த நபரை தேடி வருகிறார்கள். அல்லாஹு தஆலா சொன்ன அந்த இடத்தில் கசாப்பு கடை வைத்து இறைச்சி வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் அந்த நபரை காண்கிறார்கள். சுவர்க்கத்தில் தன்னுடன் நண்பராக இருக்கின்ற தகுதி இந்த நபருக்கு என்ன இருக்கிறது என அவதானிக்கிறார்கள். அந்த நபர் தனது வேலைகளை முடித்த பிறகு இரண்டு இறைச்சி துண்டுகளை எடுத்துக்கொண்டு வீடு செல்ல தயாராகிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நபரிடத்தில் வருகிறார்கள். தன்னை யார் என காட்டிக்கொள்ளாமல், நண்பரே, நானும் இன்றைய தினம் உமது விருந்தாளியாக வரட்டுமா என கேட்கிறார்கள். அந்த நபரும் மகிழ்வுடன் ஏற்றுக்கொள்கிறார். வீட்டிற்கு வந்தவுடன் எடுத்து வந்த அந்த இறைச்சி துண்டுகளை சமைக்கிறார். அதன் பிறகு ஒரு அறைக்குள் சென்று சுகையீனமுற்று முடியாமல் இருக்கும் தன்னுடைய தாயை தூக்கி வருகிறார். அழகிய முறையில் குளிப்பாட்டி ஆடைகளை அணிவிக்கிறார். சமைத்த உணவை அன்புடன் தனது தாயாருக்கு ஊட்டி விடுகிறார். அந்த தாய்க்குரிய அனைத்து பணிவிடைகளையும் முடித்த பிறகு தனது தாயாரை ஆதரித்து உறங்க வைக்கிறார். நடப்பவை அனைத்தையும் விரித்தகன் மூடாமல் வியப்புடன் பார்த்து கொண்டிருந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த தாயார் வாய்க்குள்ளே ஏதோ சில வார்த்தைகளை முணுமுணுத்துக் கொண்டிருப்பதை காண்கிறார்கள். அந்த நபரிடத்தில் சென்று, உம்முடைய தாயார் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார் என கேட்கிறார்கள். என்னுடைய தாயாரின் முடியாத காலம் என்பதனால் ஏதாவது சில வார்த்தைகளை உளறிக் கொண்டிருப்பார் என அந்த நபர் சொல்கிறார். இல்லை நண்பரே, உம்முடைய தாயார் முணுமுணுத்துக் கொண்டிருக்கும் அந்த வார்த்தை என்ன என மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீண்டும் கேட்கிறார்கள். நான் எப்போதெல்லாம் என்னுடைய தாயாருக்கு பணிவிடைகள் செய்கிறேனோ அப்போதெல்லாம் என்னுடைய தாயார், யா அல்லாஹ், என்னுடைய மகனை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சுவர்க்கத்தில் வாழ வைத்துவிடு என பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்பார்கள். எனது தாயாரின் இந்த பிரார்த்தனை எப்படி சாத்தியமாகும்? நான் யார்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்தஸ்து என்ன? அதனால் தான் என்னுடைய தாயார் உளறிக் கொண்டிருக்கிறார் என சொல்கிறேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நபரை பார்த்து சொல்கிறார்கள், நண்பரே, உம்முடைய தாயார் உளரவில்லை. உம்முடைய தாயாரின் இந்த முணுமுணுப்பு சப்தம் அல்லாஹு தஆலாவுடைய அர்ஷு வரை கேட்டுக் கொண்டிருக்கிறது. நான் யார் தெரியுமா? உம்முடைய தாயாரின் பிரார்த்தனையில் இருக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நான் தான். சொர்க்கத்தில் என்னுடைய தோழராக நீர் இருப்பீர் என அல்லாஹு தஆலா சொன்ன பிறகே உம்மை தேடி வந்தேன் என மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள். சுபஹானல்லாஹ்.